வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜருடைய சரிதத்தை நம்முடைய யூடியூப் சேனல் வழியாக கேட்டு அனுபவித்து வருகின்ற அத்தனை பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள், வணக்கம். யாதவ பிரகாசரிடத்திலிருந்து பிரிந்து எப்போதும் போல ramanujar தன்னுடைய செயல்பாடாகிய சாலைக்கிணற்றிலிருந்து நீர் எடுத்து அதை பேரருளாளனாகிய காஞ்சியினுடைய எம்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைக்கு கொடுத்து வருகின்றார். இந்த சூழலில் திருவரங்கத்தில் ஆளவந்தார் சிந்தித்து பார்த்தார். நமக்கு பிறகு இந்த வைணவ சாம்ராஜ்யத்தை நிர்வகிக்கும் திறமை நாம் காஞ்சியிலே பார்த்த அந்த பிள்ளைக்கே உண்டு, அந்த அந்த இளைஞருக்கே உண்டு. எனவே அவரை அழைத்து வர வேண்டும். ஆனால் அவரோ யாதவ பிரகாசர் என்கின்ற அந்த வேதாந்தி இடத்தில் இருக்கிறார், என்ன செய்யலாம் என்று கவலைப்பட்டாராம். அப்போது காஞ்சியிலிருந்து வந்தவர்கள், இல்லை இல்லை, இப்போது ramanujar இடத்தில் இல்லை என்று சொன்னவுடன், அப்படியென்றால் காலம் கனிந்தது என்று சொல்லி உடனடியாக ராமானுஜரை அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்கிறார். நாம் சென்ற முறை சொன்னபோது இரண்டு சீடர்கள் சென்றதாக சொல்லியிருந்தோம். ஆனால் பி ஸ்ரீ அவர்கள் எழுதிய ramanujar sri ramanujar என்ற அந்த நூலை படித்து பார்த்தபோது இன்னும் சில செய்திகள் நமக்கு கிடைத்தன. எப்படி என்றால், திருவரங்கத்திலிருந்த ஆள வந்தார். அவருடைய சீடர்கள் முக்கியமானவர்கள் யாரென்றால் பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி. பெரிய நம்பி அழைத்தார். ஏற்கனவே அறிமுகமானவர்தான் யாருக்கு? ராமானுஜருக்கு. நீர் சென்று அவரை அழைத்து வர வேண்டும் என்று ஆள வந்தார். பெரிய நம்பிக்கு கட்டளையிட்டார். அப்போதெல்லாம் எதில் பயணப்பட வேண்டும்? நடைதானே. இரண்டாற்றங்கரையாகிய அந்த திருவரங்கத்திலிருந்து புறப்பட்டு காஞ்சி மாநகரம் நோக்கி செல்கிறார். மதுராந்தகத்திலே சென்று தங்கிவிட்டு பிறகு அங்கு சென்றார். அப்போது ராமானுஜரை சந்தித்தவுடன் முதலில் பெரிய நம்பி செய்த ஒரு வேலை என்ன என்றால், இரண்டு அற்புதமான பாடல்களை பாடினார். அந்த பாடலை கேட்டவுடன் அப்படியே மெய்மறந்து நின்ற ramanujar, இவ்வளவு அற்புதமான இந்த கீதங்களை இயற்றியவர் யார் என்று கேட்டவுடன், ஆளவந்தார் தான் இயற்றினார். ஆம், நாம் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் நான் சந்தித்ததில்லையே என்று சொன்னவுடன் அவர் சந்திக்க விரும்புகிறார், புறப்பட்டு வரலாமா என்று பெரிய நம்பி கேட்டார் ராமானுஜரிடத்தில். உடனே அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இதோ இந்த நீரை கொண்டு போய் பேரறிவாளனுடைய கோயிலில் செலுத்திவிட்டு உடனே வருகிறேன், வீட்டில் சொல்ல வேண்டாமா, அதற்கு சமயமில்லை, உடனே புறப்படுவோம், அவருக்கு உடல்நலமில்லை என்று சொல்கிறீர்கள் என்று சொல்லிவிட்டு இரண்டு பேரும் ஓட்டமும் நடையுமாக காஞ்சியிலிருந்து திருவரங்கம் நோக்கி வருகிறார்கள். வருகிற வழியெல்லாம் ஆளவந்தாரை குறித்து பெரிய நம்பி சொல்லிக்கொண்டே வருகிறார். கேட்க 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 ராமானுஜருக்கு பெருமிதம் ஏற்படுகிறது. அந்த மகானை சந்திக்கப் போகிறோம், பார்க்கப் போகிறோம் என்று. ஆனால் விதி வேறு விதமாக இருந்தது. திருவரங்கத்தை இவர்கள் அடைந்தபோது பெரும் கூட்டமாக இருந்ததை பார்த்து பெரிய நம்பி சற்றே தயங்கி என்ன நடந்தது என்று கேட்டார். உமது குருநாதர் திருநாடு அலங்கரித்தார் என்று சொன்னார்கள். திருநாடு அலங்கரித்தார் என்று சொல்வது வைணவ சமுதாயத்திலே மறைந்தவர்களை பற்றி கூறுகின்ற வார்த்தை. அதை கேட்டவுடன் பதறிப்போய் வீதியில் புரண்டெழுது, ஐயோ இப்படி ஆயிற்றே என்று ராமானுஜரை கையோடு பிடித்து கொண்டு அந்த ஈமக்கிரிகள் நடக்கின்ற இடத்துக்கு அழைத்து செல்கிறார். ராமானுஜருக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. பார்க்க முடியவில்லை என்பதை காட்டிலும் அவர் இறந்துவிட்டார், என்ன செய்வது என்று அங்கு சென்று பார்த்தபோது அவருடைய உடல் வைக்கப்பட்டிருந்தது. பெரிய நம்பியோடு சென்ற ராமானுஜர் ஆளவந்தாருடைய உடலை வருத்தத்தோடு பார்த்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு காட்சியை பார்த்து திடுக்கிட்டார். ஆளவந்தாருடைய மூன்று விரல்கள் இப்படி மடங்கி இருந்ததை பார்த்தார். அருகில் இருந்தவர்கிட்ட கேட்டார், இவருக்கு எப்போதும் இப்படி உண்டா? இந்த விரல்கள் மடங்கி இருக்குமா? இல்லை இல்லை, இப்போதுதான் மடங்கி இருக்கின்றன. அப்படியென்றால் இதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? அவர் ஏதோ ஒன்றை சொல்ல நினைத்திருக்கிறார், அதை சொல்ல முடியவில்லை, சொல்ல வேண்டும், சாதித்து காட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டு உடனே தீர்மானித்தார். நான் இப்போது ஒரு சபதம் ஏற்கிறேன். எப்படி? ஸ்ரீ வைஷ்ணவத்தை உலகெங்கும் கொண்டு சேர்த்து எளியவர்களுக்கும் அந்த அற்புதத்தை கொடுத்து அவர்களை வைணவர்களாக மாற்றி காட்டுவேன். சொன்னவுடன் மடங்கியிருந்த மூன்று விரல்களில் ஒரு விரல் நிமிர்ந்தது. அடுத்ததாக சொன்னார், பிரம்மசூத்திரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த அற்புதமான நூலுக்கு பாஷ்யம் எழுதுவேன், உரை எழுதுவேன் என்று சொன்னவுடன் இரண்டாவது விரலும் நிமிர்ந்தது. மூன்றாவதாக விஷ்ணு புராணத்தை உலகிற்கு தந்த பராசர முனிவருடைய பெயரை வரும் தலைமுறையினர் ஒருவருக்கு நான் சூட்டுவேன் என்று சொன்னவுடன் மூன்றாவது விரலும் நிமிர்ந்தது. வந்திருந்தவர்களெல்லாம் ஆகா ஆகா என்று வியந்து போனார்கள். குருநாதருடைய உள்ளத்தை அவர் மறைந்த பெரும் கூற அவரை சந்தித்தே இராத ramanujar புரிந்து கொண்டார் என்பதை எல்லோரும் அறிந்து கொண்டார்கள். அத்தனை பேருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. இந்த வைணவ சாம்ராஜ்யத்துக்கு மகுடம் சூட்டுவதற்கு ஒரு மாமன்னர் கிடைத்து விட்டார் என்று திருநாடு அலங்கரித்த ஆளவந்தாருடைய திருவடிகளை வணங்கிவிட்டு மீண்டும் காஞ்சி மாநகரத்துக்கு புறப்பட்டார் ramanujar. தொடர்ந்து என்ன நிகழ்ந்தது பார்க்கலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.